ஏ வாங்கடா டேய். ஏ வந்து சாப்பிட்டு கூட அப்புறம் தரமாட்டேங்கடா, வாங்கடா.
இது இறக்கி போறீங்களா?
இன்னும் ஒரு குட்டை இருக்குது, பார்த்துன்னு தான் வரும்.
ஏது?
இறங்கி.
இதோ.
அது அதில் தான் விரால் இருக்குது.
இந்த தண்ணி பூரா தந்து விட்டா அந்தாண்ட வடியும்.
போடுறாங்க.
போயிருமா? தண்ணி தந்துட்டா அப்புறம் போனா இன்னும் பாதி தண்ணி நிற்குமே. இடுப்பு தண்ணி நிற்கும்.
ஆ, அப்புறம் நிற்கும். ஏமாத்திர முடியும், ஒரு ஆள் பல்லாது.
அது பள்ளத்துக்கு.
புறா என்ன கூட.
மணல் வாரின இடம் அது.
இப்படி அப்படியே தூக்கின்னு போய் பெரியப்பத்தால வைப்பான்.
ஏய், கிளீன் பண்ணுறதுக்குள்ள தான் இப்போ தெரியும் இது வேலை.
நீ வேறு தாயை தாத்தா இருந்துடும். இல்லைன்னா அவர் அவனை உரல்ல போட்டு இடிச்சா அப்படியே குழம்பு காய்ச்சி வரல ஜெயிட்டு பார்த்து அப்படித்தான் செய்வார்.
உரல்ல போட்டுச்சு அதுன்னா தூயா காசுற.
உரல்ல போட்டு இடிக்கிறது இல்லை. உரல்ல போட்டு இடிக்கிறது இல்லை.
எங்கடா தூக்கின்னு வரா? தூக்கி பார்ப்போம். உரல்ல போட்டு இடிக்காத்தா அப்படியே
மிக்சியில் போட்டு ஆட்டி
ஆ
மிக்சியில் போட்டு ஆட்டு.
அப்படியே குழம்புல போடுறது.
எங்களை பார்த்து அந்த வார்த்தை சொல்கிறேன். நாங்கள் மூணு பேர் தான், மூணு பேர் கிளீன் பண்ணால் சரியா ஆகிடும்.
ஆ, அப்போ ஆகிடும். தலையை வரல, காலை வரல.
ஒரு ஆள் ரக்கம் அடிக்கணும், ஒரு ஆள் குடல் எடுக்கணும், ஒரு ஆள் கட் பண்ணணும்.
மீனெல்லாம் போட்டா எடுக்கிறாங்க.
ஃபுல்லாக ஜிலேபி தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை போல இருக்குது.
ஆமாம்பா.
போட்டா என்ன சேத்தாடை எடுக்கிறா?
ம்.
இது எதுக்கு இது சேத்தாடை போட்டா?
ஏய், இதை இறச்சி பாருங்களா.
பசங்களுக்கு காமிப்பேன், ஸ்கூல் பசங்களுக்கு. அம்மா.
பசி அடிக்கிறாரே மாதத்துக்கு வந்து சாப்பிட்றேன், சாப்பாடு போட்டு நீங்கள் அப்படின்னு வெயிலில் சூடு ஏறி பண்ணாங்க. நான் வந்து சாப்பிட்டு அப்புறம் போய் தடுப்பாங்க கண்டு
ஓ, மொதல் இத்த கிளீன் பண்ணு, இல்லைன்னா
அட கிளீன் மேலே சோறு வீணா போடுமா வெயிலில்.
சோறு சாப்பிட்டு தான் இத்த கிளீன் பண்ணுங்க, இல்லைன்னா அப்படியே இதுவாகிடுவான், கோய கோயன்னு போடுவா.
ம் ஆ, முதல்ல அதில் பூண்டுங்க தான் முன்ன அதில் பார்க்கறது. ஆ, அதை எகிர்த்துற பூரா விரல்
தண்ணி எடுத்துன்னு வா. தண்ணி குடி, தண்ணி தரமா போய் வா.
எகிர் போய் தண்ணி வாங்குறேன்.
வரேன் வரேன் போ.